தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுத்தமான அஹ், இலங்கை அல்லது கிளீன் ஸ்ரீலங்கா என்று தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே அஹ், அந்த கருப்பொருளிலே ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்தார்கள். எல்லாவற்றையும் சுத்தமாக்குவது, சரியான முறையிலே நடப்பது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு வருகிற முதலாவது தேர்தலிலே இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் செய்யாத பல விடயங்களை கூட தேர்தல் விதிமுறைகளை மீறுகிறதாக அவர்கள் செய்கிறார்கள், நேரடியாகவே செய்கிறார்கள். ஆஹ், அமைச்சர் சந்திரசேகரன் அஹ், உரையாற்றிய ஒரு கூட்டத்திலே சொன்ன கருத்துக்களை பார்த்தேன். எங்களுடைய கூட்டத்தை நிறுத்த பார்த்தார்கள். அஹ், மாற்றுக் கட்சியினரை, முன்னாள் தவிசாளர்களை நரி என்று சொற்பிரயோகம் செய்து செய்தார். அஹ், அவர்களுக்கு விளையாடத் தெரிந்தால் எங்களுக்கு விளையாடத் தெரியும் என்று ஒரு ரவுடி பாணியிலே அஹ், சவால் விடுகிறார். அஹ், அரசாங்கத்திடத்திலே நான் கேட்க விரும்புகிறது, இதுதான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா? நேர் நேரடியாகவே தேர்தல் விதிமுறைகளை முறைகளை மீறிக்கொண்டு, அது மீறுவது மட்டுமல்ல, ஓ நாங்கள் மீறுவோம், எங்களுக்கு அப்படி விளையாட தெரியும், நீங்கள் முடிந்தால் செய்து காட்டுங்கள் என்று சவால் விடுகிற அளவுக்கு காடைத்தனமான முறையிலே அரசாங்கம் அஹ், செயற்பட ஆரம்பித்திருக்கிறது. இது வாக்காளர்களுக்கும் ஒரு அஹ், விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். அஹ், ஊழலற்ற ஆட்சி, அஹ், ம், சீரான ஆட்சி, அஹ், சரியான முறையிலே நாங்கள் அஹ், நாட்டை கொண்டு செல்லுவோம், சட்டத்தை மதிப்போம், அஹ், சட்டத்தின் ஆட்சி தான் நாட்டிலே இருக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே தங்களுடைய தேர்தலுக்காக அஹ், வெளிப்படையாக சட்டத்தை மீறுகிற செயலிலே இறங்கியிருப்பதை மக்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும்.